Forty-fourth uh, birthday. I told you, Father was a member of our community and he generously contributed huh, uh, for the growth of our seminary as well as uh, for all of you. And we said that because now that center has to grow, that center needs a full time uh, in charge. இன்னும் நிறைய இந்த சென்டர் வளரணும், அதில் வந்து நிறைய மக்கள் பயன்பெறணும், நிறைய ப்ரோக்ராம்ஸ் அங்கே தொடங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபாதர் இங்கேருந்து அங்கே ஃபுல் டைம் போனாங்க. இந்த நேரத்தில் ஃபாதர் மைக்கேலை பற்றி ஒரு சில வார்த்தை சொல்லணும்னா, மைக்கேல் இருந்தால் அது எப்பவுமே கலகலப்பாக இருக்கும் இல்லையா? அது சியர்ஃபுல் பர்சன், ஹாப்பி பர்சன். அவர் மட்டும் இல்லை, சுற்றி இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்குவார். ஸோ அது வந்து ஒரு பாசிட்டிவ். ஃபாதரே சொன்னாங்க இல்லையா, மறையுரையில் நிறைய பிரச்சனைகள், சவால்கள் தொடக்கத்திலேயே இருந்தது. இருந்தாலும் அந்த ஒரு அந்த லைவ்லி நேச்சர், ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் வந்து அவர் விடலை. இன்னமும் நம்மளால் முடிஞ்சது செய்வோம் அப்படிங்கிற அந்த ஒரு முனைப்போடு அவர் செயல்பட்டுருக்கிறார். அது வந்து நாம் அனைவருமே இன்று அவர்கிட்ட அதை சொல்லி நம்ம வந்து பாராட்ட வேண்டிய ஒன்று. இரண்டாவது, எல்லாத்தையும் நல்லா இருப்பார். எந்த பாகுபாடு பார்க்காம, பாரபட்சம் பார்க்காம, வித்தியாசம் பார்க்காம எல்லார்ட்டையும் நட்போடு நண்பரை போல பழகுவார், நண்பரை போல செயல்படுவார், இணைந்து செயல்படுவதற்கு ரெடியாக இருப்பார். ஆகவே இது ஒரு நல்ல குணமும் கூட. இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு சில குணங்களை பற்றி சொல்லி அவரை வாழ்த்தி விட்டு இந்த நேரத்திலே அவரோடு அவருடைய மகிழ்ச்சியில் இணைவோம். இந்த கேக்கை வெட்டி கொண்டாடுவோம். இப்போது இருக்கின்ற இந்த மகிழ்ச்சி இன்னும் இருக்க வேண்டும். நிறைய சாதனைகள் புரிய வேண்டும். அவருடைய பணி சிறக்க வேண்டும். அவருக்கு தான் தொடங்கி நிறைய செய்வர்கள் நிறைய இருக்கு, நிறைய செய்வீங்க. அதுக்காக வாழ்த்துறோம், பாராட்டுறோம். Happy birthday.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ கடந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ கடந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், அன்பு வேண்டும், அறிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், அன்பு வேண்டும், அறிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பேரை நிலவு தாளில் எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பேரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழல்லி தாலாட்டு நான் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Ah, thank you.
Together you can
Thank you, Swami.
We all can come stand.
Yeah, thank you, Stephen and uh, Thomas and students to arrange
Students, come with him and stand there. சாமி அப்படியே நிக்கணும், ஒரு போட்டோ அப்படியே stand. Not உட்கார் பாரு. Villagers come stand with photo. Very slowly. All must be seen. Smile please. Santosh only smile. Hmm. Only Santosh is smiling. Anthony, did you brush? Show your teeth. Ah, no. By the way, I am happy to introduce my beloved parish priest, parish priest of Kaladi Vital. So, hearty welcome, Father. Welcome.
Thank you so much.
Sorry. What are the ah, okay. Okay. Ah, same thing they will go on giving. Hey, Nambi, we can go like this. Same thing. Plane.
Okay, thank you so much.